ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 18. இதி தம் விவிதோபாயைர் பீஷயம் ஸ்தர்ஷனாதிபிஹி பிரஹ்லாதம் கிராஹயாம் ஆச த்ரிவர்கஸ்ய உபபாதனம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜனின் ஆசிரியர்களான சண்டனும் அமர்க்கனும் தங்கள் சீடனான அவரை பல வழிகளில் தண்டித்தும் பயமுறுத்தியும் அவருக்கு தர்ம வழி, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம் ஆகியவற்றை பற்றி போதிக்க ஆரம்பித்தனர். இவ்வாறுதான் அவருக்கு அவர்கள் கல்வி போதித்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இது ஒன்று எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இரண்யகசிபுவின் கட்டளையின்படி ஆசிரியர்கள் பௌதீக விஷயங்களை பற்றி பிரகலாதருக்கு போதிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தனர். தங்களுடைய பௌதீக சூழ்நிலைகளை முன்னேற்றிக் கொள்வதற்காகவே சமய வழிபாடு இருக்கிறது என்று பௌதீகவாதிகள் நினைக்கின்றனர். பௌதீகவாதி பௌதீக வாழ்வை முன்னேற்றிக் கொள்ள சில வரங்களை பெறுவதற்காகவே ஆலயத்திற்கு சென்று பற்பல தேவர்களை வழிபடுகிறான். பௌதீக ஐஸ்வர்யத்தை அடைவதற்கான சுலபமான ஒரு வழியை பெறுவதற்காகவே அவன் ஒரு சாதுவிடம் அல்லது பெயரளவே ஆன சுவாமியிடம் செல்கிறான். பெயரளவே ஆன அந்த சாதுக்களும் மதம் என்ற பெயரில் பௌதீக செல்வத்தை அடைவதற்குரிய குறுக்கு வழிகளை அவர்களுக்கு காட்டுவதன் மூலம் பௌதீகவாதிகளை கவர்கின்றனர். பிறகு தங்களையே கடவுள் என்றும் அவர்கள் கூறிக்கொள்கின்றனர். பொருளாசை கொண்ட முட்டாள் பௌதீகவாதிகளும் இப்படிப்பட்டவர்களால் கவரப்படுகின்றனர். இத்தகைய ஏமாற்று முறைகளின் காரணத்தால் மற்றவர்கள் சமய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவும் தயங்குகின்றனர். அதற்கு பதிலாக பௌதீக முன்னேற்றத்திற்காக உழைக்கும்படி பொது ஜனங்களுக்கு அறிவுரை கூறுகின்றனர். உலகம் முழுவதுமே இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. இது இப்போது மட்டுமல்ல, அனாதி காலமாக நடந்து வருகிறது. மோட்சத்தில் ஒருவருக்கும் விருப்பமில்லை.
தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம். அதாவது தர்மம் மதம், அர்த்தம் பொருளாதார முன்னேற்றம், காம புலன் இன்பம் மற்றும் மோக்ஷம் ஆகிய நான்கு கோட்பாடுகள் உள்ளது. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் ஆகிய நான்கு கோட்பாடுகள் உள்ளது. பௌதீக ஐஸ்வர்யத்தை அடைவதற்காக மக்கள் தர்மத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். ஒருவன் எதற்காக பௌதீக ஐஸ்வர்யத்தை பெற வேண்டும்? புலன் இன்பத்திற்காக மட்டுமே. இவ்வாறாக மக்கள் இந்த மூன்று மார்க்கங்களை மட்டுமே விரும்புகிறார்கள். ஒருவருக்கும் மோட்சத்தில் ஆர்வம் இல்லை. இவ்வாறாக மக்கள் இந்த மூன்று மார்க்கங்களை, அதாவது தர்மம் மதம், அர்த்தம் பொருளாதார முன்னேற்றம், காமம் புலன் இன்பம், இந்த மூன்று மார்க்கங்களை மட்டுமே விரும்புகிறார்கள். ஒருவருக்குமே மோட்சத்தில் ஆர்வம் இல்லை. மேலும் பகவானின் பக்தி தொண்டு மோட்சத்தை விட மேலானதாகும். எனவே பக்தி தொண்டு முறையான கிருஷ்ண உணர்வை புரிந்து கொள்வது மிக மிக கடினமாகும். இது பிரகலாத மகாராஜாவால் பிறகு விவரிக்கப்படும். சண்டனும் அமர்க்கனும் பௌதீக மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி பிரகலாதரை தூண்ட முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சியில் அவர்கள் தோல்வியே அடைந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.